நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களை கையில் கடமை, வழியில் அதிர்ஷ்டம். ஆமாங்க, காத்து வாக்குல இந்த 2025 உங்ககிட்ட வரப்போகும் ஒரு 3 அதிர்ஷ்டம். காரணம், எந்த வாட்டியும் இல்லாத அளவுக்கு இந்த தடவை sukra பகவான் தன்னுடைய உச்ச நிலையில் ரொம்ப காலம் இருக்க போறார். மார்ச் முதல் மே மாதம் வரை மீன ராசியில் உச்சமடைந்திருக்கக்கூடிய sukra, அவர் கூட இணைய போகும் சனி பகவான். சனி sukra சேர்க்கை ஏற்பட்டால் உருவாகும் mahalakshmi yogam. அதுவும் viruchiga ராசியான உங்களுக்கு ஐந்தாம் இடான மீனத்துல இது ஏற்படுது. ஐந்தாம் வீடு பெயர், புகழ், அதிர்ஷ்டம், யோகம் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஐந்தாம் வீடாக இருக்குது. ஸோ அதனால உங்களோட வாழ்க்கையில என்ன நடக்கும், என்ன கிடைக்கும் அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. இல்லை நம்ம சேனல்ல ஏற்கனவே 2025 வருடம் நடக்க போகின்ற sani peyarchi பலன்கள் ஏற்கனவே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அவனை நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, viruchiga rasi 2025 சனி பகவானுடைய பார்வை உங்கள் மீதிருந்து விலகப் போகிறது. கும்பராசியில் இருக்கக்கூடிய சனிவன் 10ஆம் பார்வையை உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் மார்ச் 29 மீன ராசிக்கு இடம்பெயர்ந்து போயிடுறார். ஸோ அதனால் சனி பார்வை உங்களுக்கு கிடையாது. ஏழரை சனி இந்த வருஷம் உங்களுக்கு கிடையாது. ராகு எதுக்கு தொந்தரவுகள் உங்களுக்கு கிடையாது. ஆக மொத்தம் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு செலவு, விரயம், கடன், நோய், எதிரி போன்ற கெட்ட விஷயங்கள் படிப்படியாக குறையும் தருணம் இது. சரிங்களா? இந்த ஒரு நேரத்தில் வரவை கொடுக்கும் வருமான யோகம் எதிர்பாராத விதமாக அதிர்ஷ்டமாக இருந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் ஏற்பட போகுது. காரணம், இந்த சனி பகவான் மார்ச் 29 பெயர்ச்சி அடைஞ்சு மீன ராசிக்கு போறார் இல்லையா? அங்க ஏற்கனவே sukra பகவான் உச்ச நிலையில் தயாராக இருக்கிறார். சுக்கிரனோடு சனி இணைவு. இந்த sukra சனி, அதாவது சனி பகவான் அசுரர்களுக்கு தலைவன். அதே போல அசுர கிரகங்களுக்கு குரு பகவான் யாருன்னா sukra. ஸோ ரெண்டு கிரகம் இணையுது. சனிவான் விதிக்காரகன், sukra லௌகிக வாழ்க்கைக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். காதல், கல்யாணம் மற்றும் சுகபோக வாழ்க்கையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் உச்சமடைந்தால் அந்த உச்சமான நிலையில் பல நன்மைகள் நடக்கும். இப்ப சனி பகவான் வர இணைகிறார். இப்போ எந்த வாட்டி இல்லாத அளவுக்கு இந்த தடவை இந்த sukra பகவான் உச்ச நிலையில ரொம்ப நாள் இருக்க போறார். காரணம் என்ன அப்படின்னா, மார்ச் 2 வக்ரம் அடைகிறாரு. மீண்டும் ஏப்ரல் 13 தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஸோ எப்படியா இருந்தாலும் மே மாதம் முடியும் வரை மீன ராசியில உச்ச நிலையிலேயே தொடரப் போகிறார். அப்போ மார்ச்ல இருந்து மே மாசம் முடிகிற வரைக்கும் sukra சனி இணைந்து இருக்க போகிறார்கள். அதில் குறிப்பா sukra உச்சம் அடைஞ்சு இருக்க போறார். இதெல்லாம் நடக்கிறது உங்களுடைய விருச்சிகத்திற்கு ஐந்தாம் வீட்டு.
ஸோ இதனால மூன்று அதிர்ஷ்டம் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நீங்கள் செல்லக்கூடிய வழி நடத்தக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில வழியில் கிடைக்க போகும் மூன்று அதிர்ஷ்டம். அதுல முதல் விஷயமா இந்த வீடு. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு மூன்றாம் வீடான மகரத்திற்கும் நான்காம் வீடான கும்பத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். நான்காம் வீடு அப்படின்றது வீட்டை குறிக்கும். அதே போல் 12ஆம் வீடு விருச்சிகத்துக்கு 12 எதுனா துலாம், அதற்கு அதிபதியார் சுக்கிரன். ஸோ 4க்குரியவனும் 12க்குரியவனும் இணைகிறார்கள், அது 5ல. அப்போ இந்த சொந்த வீடு கட்டணும், ரொம்ப வருஷமா ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அந்த கட்டணுன்ற அந்த ஒரு ஆசை பழித்தமாவதற்கு பணம் தேவை இல்லையா? ஸோ அதற்கு நான் அந்த பண வருவாயை கொடுக்கும் தருணம் இந்த 2025. ஸோ அதனால சொந்த வீட்டினுடைய கனவு நினைவாகும். கட்டுறது அல்லது வாங்குறது போன்ற முயற்சியில ஈடுபடுவீங்க. அந்த முயற்சிக்குண்டான வரவு வருமானம் பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஸோ சொந்த வீட்டுக்கு உண்டான யோகம் உண்டு. அதே போல சொத்து பிரச்சனை தீர்ந்து சொந்த நிலம், சொந்த இடம் அல்லது சொத்துக்களுடைய பங்குகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல வீட்டு ஆல்ட்ரேஷன், ஏற்கனவே பழைய வீடா இருக்கும். ஸோ வீடு சரியில்லை, வாஸ்து சரியில்லை, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அந்த வீட்டை புதுப்பிச்சு உங்களுடைய ஆசைக்கேற்ப பராமரிப்பு எடுத்து கட்டுவீங்க. அதற்குண்டான பணமும் வந்து சேரும். ஸோ மேலும் முக்கியமாக பெண்களுக்கு மாமியார் வீடு. ஸோ இந்த மாமியார் வீட்டு வழிகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். ஸோ வீடுன்ற விஷயத்துல என்ன பிரச்சனை தான் சரியாகும். சரி, நான் ஒரு வீடு வச்சிருக்கேங்க, அதை விற்க முடியலைங்க. ஒரு நிலம் வச்சிருக்கேங்க, விற்க முடியலைங்க. அதை விற்றால் என்னுடைய கடன் தீரும். அந்த வீட்டை விற்று முடிச்சா என்னுடைய மிகப்பெரிய பிரச்சனை சரியாகும். தேவையில்லாத ஒரு சுமையா எனக்கு அது இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அந்த வீட்டு பிரச்சனை உங்களுக்கு சுமமா முடியும். அந்த வீடு நல்ல ஒரு லாபத்திற்கு விற்கும். அந்த நிலம் நல்ல ஒரு லாபத்திற்கு உங்களுக்கு விற்று உங்களுடைய கடன் பிரச்சனைகள் சரிவிட்டு வருவீங்க. ஸோ இதுக்கு வாய்ப்பு உண்டு. மொத்த வீடுன்ற ஒரு விஷயங்கள் நல்ல விதத்தில் உங்களுக்கு முடியும். இரண்டாவது, துணை அமையும். ஆமாங்க, துணை எடுத்தவுடனே துணை நினைச்ச உடனே திருமண வாழ்க்கையா அப்படின்னு நினைச்சிட வேண்டாம். ஸோ திருமண வாழ்க்கையும் நடக்கும். ஆனா நல்ல ஒரு தொழில் பார்ட்னர், வேலையில நல்ல ஒரு துணை உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த மாதிரி தோள் கொடுக்கக்கூடிய ஒரு தோழன் கிடைக்க போறாரு. ஸோ நல்ல ஒரு ஒர்க்கிங் பார்ட்னர் அல்லது business பார்ட்னர் அமையக்கூடியது நல்ல ஒரு லாபத்தை கொடுக்க போகுது. அதனால சரிங்களா. அதே போல திருமண வாழ்க்கையும் நல்ல ஒரு துணை உங்களுக்கு அமையும். இல்லைங்க, திருமண வாழ்க்கை நடந்து முடிஞ்சிருச்சு, வாழ்க்கை துணையோடு சண்டை சச்சரவா இருக்கு அப்படின்னா அந்த துணையினுடைய குணம் மாறும், துணையினுடைய பாதை மாறும். ஸோ அதனால திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்தி, சந்தோஷம் கிடைக்காத நிம்மதி, அந்த நிம்மதி கிடைக்க போகுது. ஸோ திடீர் கல்யாணம், காதல் கல்யாணம், சொந்தத்தில் திருமணம் முடிக்கிறது யோகம் இருக்கு. ஏன்னா சனி சுக்கிரன் சேர்க்கை. அதனால love marriage உக்கோ விரும்பினவர் கரம் பிடிக்கிறதுக்கோ வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ துணையில் நல்ல ஒரு லாபம் இருக்கு. பல வருஷமா காதலிச்சவங்களுக்கு கூட அந்த கல்யாண நேரம் இந்த வருஷம் கைகூடி வந்துடும். ஸோ காதலில் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும்.
சரிங்களா? ஸோ அதுக்குண்டான யோகங்கள் உங்களுக்கு நிறைய இருக்கும். அப்போது துணை என்பது காதல் துணை, திருமண வாழ்க்கை மற்றும் உங்களுடைய ஒர்க்கிங் பார்ட்னர், business பார்ட்னர் நல்ல விதத்தில் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ அதற்கும் யோகம் உண்டு. மூன்றாவது விஷயம், ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக ஆசைப்பட்ட அந்த ஒரு பொருள், அந்த ஒரு விஷயம் அடைந்தே தீருவீர்கள் இந்த வருடத்தில். காராக இருக்கலாம், டூ வீலர் வண்டி வாகனமாக இருக்கலாம், மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம். ஸோ ரொம்ப நாளாக இதை ஆரம்பிக்கணும், இல்லை தொடங்கணும், இல்லை இதை வாங்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்களா? அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை, ஆசைப்பட்ட அந்த ஒரு விஷயத்தை அடைந்தே தீர்வீர்கள். பல வருஷம் ஆசையாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியமாக கூட அது இருக்கலாம். ஸோ லட்சியம் என்று நீங்கள் விரும்பிய, நீங்கள் முயற்சித்த அந்த ஒரு விஷயம் இந்த 2025 உங்களுக்கு நடந்தே தீரும், கிடைத்தே தீரும். ஸோ அதுக்குண்டான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இந்த வருஷத்தில். ஸோ அப்படிப்பட்ட ஆசைப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பாக குறிப்பிட்ட ஒரு மூன்று விஷயங்கள் நடக்கும். அது எதுங்கன்னா அப்படின்னா சனி சுக்கிரன் சேர்க்கை இல்லையா? ஸோ அதனுடைய அடிப்படையில் வாழ்க்கை துணை வழியில் வருமானம், வாழ்க்கை துணைக்கு ஒரு நல்ல ஒரு உத்தியோகம் வேலை, உங்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகம் வேலை. ஸோ வேலைன்ற ஒரு விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்திருப்பீங்க, ஒரு ப்ரொமோஷனோ இல்லை சம்பள உயர்வோ இல்லை எதிர்பார்த்த கம்பெனிலேயோ ஒரு வேலை எதிர்பார்த்திருப்பீங்க, ஆசைப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட கம்பெனிகளை முக்கியமான இடத்துல உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவது, இந்த வெளிநாடு யோகம். ஸோ வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனியில் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே போல் உங்களுக்கு பதவி அல்லது கௌரவம் தேடி வரும், ஒரு பொறுப்பு உங்களை தேடி வரும். இந்த ஒரு போஸ்டிங், இந்த ஒரு பொறுப்புகள் அப்படின்றது தேடி வரும், ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இந்த மூன்று விஷயங்களும் உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயத்துல கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும். ஸோ இது போக கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தேவையில்லாத தவறான கெட்ட பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் விலகி இருப்பது நல்லது. தவறான நபர்களை நீங்கள் ஒன்று அவங்ககிட்ட இருந்து நீங்கள் விலகிருங்க, இல்லை அவங்கள விலக்கி வைங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்க. அதே போல் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இந்த ஒரு காலகட்டத்தில் வீட்டில் ஒரு சுபகாரியம் தங்கு தடையின்றி நடக்கும். கெட்டி மேளமோ அல்லது வீட்டு சந்தோஷமான ஒரு சம்பவம் உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும். எதிர்பார்த்த விஷயம் கண்டிப்பா நடக்க போது, கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு முதல் நடக்க போகுது. சரிங்களா? ஸோ நீங்க பண்ண வேண்டிய விஷயம் குல தெய்வ வழிபாடு. 5ல சனி சுக்கிரன் சேர்க்கை, அதனால இஷ்ட தெய்வ வழிபாடு, குல தெய்வமா இருக்கலாம் அல்லது இஷ்ட தெய்வமா இருக்கலாம். ஏதாவது ஒன்று தெய்வத்திற்கு ஏதாவது பரிகாரம் இல்லை வேண்டுதல் ஏதாவது பிரார்த்தனை வச்சிருக்கீங்கன்னா அதை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருங்க. அது உங்களுக்கு மேலும் நன்மையை கொடுக்கும். சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு மேல பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.